அனைவருக்கும் வணக்கம். செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக் குமார் அமெரிக்கா செல்ல அனுமதி வேண்டி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கக்கூடிய செய்திகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. எதற்காக இந்த நேரத்தில் செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக் குமார் அமெரிக்கா செல்ல வேண்டும், அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். திமுக அமைச்சரவையில் செந்தில் பாலாஜி அங்கம் வகித்த போது அமைச்சரவையில் இருந்த நாட்களை விட சிறையில் அவர் இருந்த நாட்கள் தான் அதிகம். போக்குவரத்து துறையில் மோசடி செய்தார், வேலை வாங்கி தருவதாக பணம் பெற்று பண மோசடியில் ஈடுபட்டார் என்பதுதான் செந்தில் பாலாஜி மீதான குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டில் செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக் குமாரும் மிக முக்கியமான ஒரு நபராக இருந்தார். செந்தில் பாலாஜியை விட அவருடைய தம்பி அசோக் குமாருக்கு தான் இந்த முறைகேட்டில் அதிக அளவிலே பங்கு இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் வைக்கப்பட்ட வண்ணமே இருந்தது. செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனு ஒவ்வொரு முறையும் நிராகரிக்கப்பட்டதற்கு மிக முக்கியமான காரணமாக சொல்லப்பட்டது செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக்குமார் தலைமறைவாக இருந்தது. இறுதி வரை அவர் தலைமறைவாகவே தான் இருந்தார். நீதிமன்றத்தில் தான் அவர் ஆஜரானார். அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கும் ஆஜராகவில்லை. அமலாக்கத்துறையினுடைய சம்மனை எல்லாம் அவர் ஒரு பொருட்டாகவே எடுக்காமல் கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலம் தலைமறைவாகவே அவர் இருந்து வந்தார். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக்குமார் நீதிமன்றத்தை தற்போது நாடியிருக்கிறார். ஏற்கனவே சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தை நாடி ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். என்ன மனு அப்படின்னா, 15 நாட்கள் எனக்கு அமெரிக்கா செல்வதற்கு அனுமதி வழங்க வேண்டும். என்ன காரணத்திற்காக என்றால், இதய அறுவை சிகிச்சை செய்வதற்காக அமெரிக்காவுக்கு போறார் அவர், அதனால இவருக்கு அனுமதி வழங்க வேண்டும். அவருடைய அந்த மனுவை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஏற்கனவே தள்ளுபடி செய்து விட்டது. அந்த மனுவை தள்ளுபடி செய்ததற்கு பிறகு இவர் என்ன செய்கிறாரு, உயர் நீதிமன்றத்தில் அந்த மனுவை தாக்கல் செய்கிறார். இன்றைய தினம் அந்த மனுவினுடைய விசாரணை உயர் நீதிமன்றத்தில் வந்தபோது நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதாவது செந்தில் பாலாஜியுடைய தம்பியுடைய அந்த மனுவுக்கு பதில் மனு தாக்கல் செய்யுமாறு அமலாக்கத்துறைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, இப்போ என்ன காரணத்துக்காக செந்தில் பாலாஜியுடைய தம்பி அமெரிக்காவுக்கு செல்ல வேண்டும், மருத்துவ சிகிச்சைக்கு என்று சொல்கிறார்கள். மருத்துவ சிகிச்சைக்கு அமெரிக்காவுக்கு தான் போகணுமா? உங்களுடைய திராவிட மாடல் அரசு தானே நடக்குது, உங்களுடைய அண்ணன் அமைச்சரவையில் தானே இருந்தார். திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறக்கூடிய அளவிற்கு தகுதியான எந்த மருத்துவமனையும் இல்லையா? எப்படி நம்ம இதை பார்ப்பது? இந்த திமுகவினர் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், தமிழ்நாட்டினுடைய மருத்துவ கட்டமைப்பு உலகத்தரம் வாய்ந்த மருத்துவ கட்டமைப்பு, வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் இங்கே வந்து சிகிச்சை பெறக்கூடிய அளவிற்கு தரம் வாய்ந்த மருத்துவ கட்டமைப்பை நாங்கள் வைத்திருக்கிறோம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சியில் இங்க இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் எல்லாம் தரம் உயர்த்தப்பட்டு விட்டது. உத்தரப்பிரதேசத்தை பாருங்க, பீகாரை பாருங்க, ஒரிசாவை பாருங்க, அதை பார்த்துவிட்டு தமிழ்நாட்டோடு நீங்கள் ஒப்பீடு செய்யுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவ கட்டமைப்பு நமக்கு தான் இருக்கிறது, அதற்கு காரணம் திமுக தான் என்று திமுகவினர் ஒருபுறம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்போ திமுகவினுடைய கருத்தை பார்க்கிறப்போ இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள் அத்தனையும் உலகத்தரம் வாய்ந்த மருத்துவமனைகளாகத்தான் இருக்கும் இல்லையா? அப்போ அந்த உலகத்தரம் வாய்ந்த மருத்துவமனையில் செந்தில் பாலாஜியுடைய தம்பி சிகிச்சை பெற வேண்டியதானே, எதுக்கு அமெரிக்காவுக்கு போறீங்க? சரி, அரசு மருத்துவமனை மேலே செந்தில் பாலாஜியுடைய தம்பிக்கு நம்பிக்கை இல்லை என்று வைத்துக்கொள்வோமே, அது முதலமைச்சருக்கே நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இருந்தது என்றால் அவர் தன்னுடைய சிகிச்சைக்காக தனக்கு கீழ் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு செல்வாரா, இல்லை தனியார் மருத்துவமனைக்கு செல்வாரா? அவர் தொடர்ந்து தனியார் மருத்துவமனைக்கு தான் சென்று கொண்டிருக்கிறார். அப்போ அவருக்கே நம்பிக்கை இல்லாத இடத்துல செந்தில் பாலாஜியுடைய தம்பியை நம்ம சொல்லிட்டு அவசியம் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் எத்தனையோ தனியார் மருத்துவமனைகள் இருக்கிறது, பிரபலமான தனியார் மருத்துவமனைகள் எல்லாம் இருக்கிறது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சிகிச்சை பெறக்கூடிய மருத்துவமனை தமிழ்நாட்டில் இருக்கிறது, தனியார் மருத்துவமனை. அங்கே போய் சிகிச்சை பெற வேண்டியதுதானே? அப்போ தமிழ்நாட்டில் எந்த மருத்துவமனையுமே இல்லையா செந்தில் பாலாஜியுடைய தம்பி சிகிச்சை பெறக்கூடிய அளவுக்கு? இல்லை இந்தியாவில் எந்த மருத்துவமனையுமே இல்லையா இவர் சிகிச்சை பெறுவதற்கு? அமெரிக்கா வரைக்கும் போய் தான் இவர் வந்து சிகிச்சை பெறுவாரா? அப்போ இந்த இடத்தில் தான் கேள்வி எழுகிறது. அப்போ சிகிச்சை பெறுவதற்கு என்று அனுமதியை பெற்றுவிட்டு அமெரிக்காவில் போய் இவர் என்ன செய்ய போகிறார் என்பதுதான் பெரிய கேள்வியாக எழுகிறது. சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பணம் அமெரிக்காவில் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறதோ என்கிற சந்தேகமும் கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது. பொதுவாகவே அமலாக்கத்துறை கையாளக்கூடிய இந்த வழக்குகள், இந்த பண பரிவர்த்தனை வழக்கு, இந்த சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கு இருக்கிறது இல்லையா? இந்த வழக்குகளில் சிக்கக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் வெளிநாடுகளில் பண மோசடியில் ஈடுபட்டிருப்பார்கள், முதலீடுகளை செய்திருப்பார்கள், அங்கே பினாமி பெயரில் நிறுவனங்களை வாங்கியிருப்பார்கள். ஏதோ ஒரு வகையில் வெளிநாடுகளோடு இவர்களுக்கு இந்த பண பரிவர்த்தனை தொடர்புகள் இருக்கும். அப்ப செந்தில் பாலாஜியுடைய தம்பி இப்பதான் தலைமறைவாயிருந்து வந்தாரு. வந்ததும் உடனடியாக அமெரிக்காவுக்கு செல்ல வேண்டும் என்று நீதிமன்றத்திடம் நேரடியாக இவர் மனு தாக்கல் செய்கிறாருன்னா, அப்ப அமெரிக்காவுக்கும் இவர்களுக்குமான தொடர்பு என்ன என்கிற ரீதியில் நாம் இதை அணுக வேண்டியிருக்கிறது. சும்மா அவர் வந்து சிகிச்சைக்கு தான் அங்கே போறாரு என்று சொல்லி கடந்து சென்று விட முடியாது. ஏனென்றால் இவர்களுடைய வரலாறு அப்படிப்பட்டது. இவ்வளவு பெரிய ஒரு மோசடி வழக்கில் சிக்கியிருப்பவர்கள் அமெரிக்காவுக்கு செல்கிறார்கள் என்றால் சந்தேகிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதுவும் இதய அறுவை சிகிச்சைக்காக வேற எங்கேயுமே இல்லை, இங்கே இந்தியாவில் வந்து எந்த மருத்துவமனையுமே இல்லை தரமான மருத்துவமனை, அமெரிக்காவுக்குத்தான் இவர்கள் செல்ல வேண்டும் என்றால் கண்காணிக்கப்பட வேண்டிய ஒன்று. அமலாக்கத்துறை கண்காணிக்குமா? இதை அமலாக்கத்துறை ஒரு தீவிர பிரச்சனையாக கையில் எடுக்குமா என்பதை நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
சட்டவிரோதமாக இவர்கள் சம்பாதித்த பணம் எல்லாம் அமெரிக்காவில் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறதா? அங்கே ஏதாவது நிறுவனங்கள் வாங்கியிருக்கிறார்களா? ஏதாவது பினாமி நிறுவனங்கள் மூலமாக அங்கே ஏதாவது தொழிலில் ஈடுபட்டிருக்கிறார்களா? அங்கே முதலீடுகளை இவர்கள் வைத்திருக்கிறார்களா? இல்லை புதிதாக வேறு ஏதாவது தொழில் ரீதியாக இங்கே திருடிய பணத்தை எல்லாம் அங்கே கொண்டு ஏதாவது தொழில் செய்வதற்காக இவர் செல்கிறார்களா? இதெல்லாமே ஒரு பெரிய ஒரு கேள்வியாக இருந்து வருகிறது. ஏனென்றால் இந்த திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சியாளர்களுடைய வரலாறு அப்படிப்பட்டது. அமலாக்கத்துறை என்ன செய்ய போகிறது? ஏற்கனவே அமலாக்கத்துறை மீது தமிழ்நாட்டு மக்கள் நம்பிக்கையை கிட்டத்தட்ட முழுமையாக இழந்தே விட்டார்கள். ரெய்டு விடுறீங்க, பரபரப்பான செய்தியை கொடுக்கிறீர்கள், ஆனால் எந்த விதமான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் நீங்கள் எடுக்கவில்லையே, அது ஏன் என்கிற கேள்விகள் தொடர்ந்து அமலாக்கத்துறையை நோக்கி எழுப்பப்பட்ட வண்ணமே இருக்கிறது. அதிலும் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு சென்று மோடி அவர்களை சந்தித்தார் இல்லையா, அதுக்கப்புறமா அமலாக்கத்துறையுடைய செயல்பாடு ரொம்ப சந்தேகத்திற்குரிய செயல்பாடாக இருக்கிறது. இப்போ கொஞ்ச நாள் நீங்க பாருங்க, ஸ்டாலின் அவர்கள் டெல்லி போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அமலாக்கத்துறையை காணல, அமலாக்கத்துறை தலைமறைவாகி இருக்கிறது. செந்தில் பாலாஜியுடைய தம்பி தான் தலைமறைவாக இருந்தார். இப்போ அவர் வந்ததுக்கு அப்புறமா அமலாக்கத்துறை தலைமறைவாகி இருக்கிறது. இப்போ அமலாக்கத்துறை தரப்பு வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்கிறார்னா, எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேண்டும், இதற்கு பதில் மனு தாக்கல் செய்ய என்று சொல்லி பார்ப்போம். அந்த பதில் மனுவில் அமலாக்கத்துறை அனுமதி கொடுப்பதை இவர்கள் ஆதரிக்கிறார்களா, இல்லை அவர்கள் அதற்கு ஆட்சேபனை தெரிவிக்கிறார்களா, ஏதாவது கடுமையான நிபந்தனைகள் வைக்கிறார்களா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் செந்தில் பாலாஜியுடைய தம்பி அமெரிக்கா செல்லக்கூடாது. இவர்களையெல்லாம் அப்படி சுதந்திரமா எல்லாம் விடக்கூடாது. அப்படியே அமெரிக்காவுக்கு இவரை அனுப்பினாலும் செந்தில் பாலாஜியுடைய பாஸ்போர்ட் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த இந்திய தூதரகத்தில் அதை வந்து நீங்கள் ஒப்படைக்க வேண்டும் என்று நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கிறது. பாஸ்போர்ட்டை அங்கே ஒப்படைத்தாலும் 15 நாள் அங்கே இருக்கிறதுக்கு அனுமதி கேட்டிருக்கிறார். இந்த 15 நாள் அவர் அங்கே என்னெல்லாம் செய்வார் என்பது கண்காணிக்கப்பட வேண்டிய ஒன்று. இவர்கள் மீதான சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கு குறித்த ஆதாரங்கள் அங்கே இருக்கலாம், அதை அழிப்பதற்கு செல்லலாம், எதுக்காக வேணாலும் செல்லலாம், அது நமக்கு தெரியல. ஆனால் இது வந்து சும்மா ஏதோ சிகிச்சைக்காக தான் செல்கிறார் என்பதை அப்படியே நாம் நம்பிவிட முடியாது. அப்போ யாரை வைத்து கண்காணிப்பது? அமலாக்கத்துறை மீதே இங்கே சந்தேகம்தான் எழுகிறது. வேறு யாரை வைத்து கண்காணிப்பது என்கிற பெரிய ஒரு கேள்வி எழுகிறது. அப்போ இதெல்லாத்தையும் பார்க்கிறப்போ செந்தில் பாலாஜியுடைய தம்பிக்கு இங்கேயே சிகிச்சைக்கான ஒரு ஏற்பாடை செய்து கொடுக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய ஒரு தரமான மருத்துவமனையில் சிகிச்சைக்காக ஏற்பாடு செய்து கொடுக்கலாம். இங்கே அமெரிக்கா போய் தான் சிகிச்சை பெறணும்னு என்ன இருக்குது?
8 கோடி மக்கள் இருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். 8 கோடி மக்களும் அவர்கள் தமிழ்நாட்டில் தான் சிகிச்சை பெறுகிறார்கள். அவ்வப்போது சில அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள், சில பண முதலைகள் வெளிநாட்டிற்கு, சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு சிகிச்சைக்கு செல்வது வழக்கம். மீதமுள்ளவர்கள் இங்கே தான் சிகிச்சை பெறுகிறார்கள். ஏற்கனவே இந்த அசோக்குமார் கொச்சியில் வைத்து ஒரு முறை கைது செய்யப்பட்டதாக செய்திகள் எல்லாம் வெளியானது. இவர் தலைமறைவாக இருந்தார் இல்லையா? இவர் தலைமறைவாக இருந்தபோது கொச்சின் விமான நிலையத்தில் வைத்து அமலாக்கத்துறை அசோக்குமாரை கைது செய்ததாக தகவல்கள் வந்தது. கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க அந்த தகவல் தீயாக பரவியது. சமூக வலைதளங்களை தாண்டி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, முதன்மையான அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்களிலெல்லாம் இந்த செய்தி பரபரப்பாக பேசப்பட்டது. ஒரு நாள் கழித்து அமலாக்கத்துறை இந்த செய்தியை மறுத்தார்கள். உடனடியாக மறுக்கலை. அப்போ அங்கேயே ஒரு சந்தேகம் எழுந்தது. அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக்குமாரை கைது செய்துவிட்டு விட்டு விட்டார்களோ என்கிற சந்தேகங்கள் எல்லாம் எழுந்தது. அவர்களுக்குள்ளால் ஏதாவது சமரசம் எட்டப்பட்டு விட்டதோ என்கிற கேள்விகள் எல்லாம் எழுப்பப்பட்ட வண்ணமே இருந்தது. இப்போ நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, அந்த செய்தி இருக்கிறது இல்லையா, செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக்குமார் கொச்சினில் கைது செய்யப்பட்டார் என்று சொல்லி, அந்த செய்தி எப்படி வெளியானது? நெருப்பில்லாமல் புகையாது இல்லையா? அப்போ அவர் ஏற்கனவே அமெரிக்காவுக்கு போயிட்டு திரும்ப வர்றப்போ கொச்சினில் வைத்து கைது செய்யப்பட்டாரா, இல்லை அமெரிக்காவுக்கு செல்லக்கூடிய வழியில் இவர் கொச்சினில் வைத்து கைது செய்யப்பட்டாரா என்கிற ரீதியிலெல்லாம் நாம் இப்போது கேள்வி எழுப்ப வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறோம். அசோக்குமாருடைய இந்த திடீர் அமெரிக்க பயணம் குறித்த இந்த செய்திகளை எல்லாம் பார்க்கிற போது பார்ப்போம், அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் என்ன பதில் மனுவை தாக்கல் செய்கிறார்கள், செந்தில் பாலாஜியுடைய தம்பிக்கு ஆதரவாக நிற்கிறார்களா, இல்லை அவருடைய இந்த அனுமதியை எதிர்க்கிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.